நான் உங்களோட பாதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து டே 30உடைய முதல் ப்ரோமோ வந்திருக்குது. கமருதீனும் பிரவீனும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான கலகலப்பில் இருக்கிற ஒரு பயங்கரமான சண்டை கைகலப்பில் வந்து முடிஞ்சிருக்குது. இந்த பார்வதி மேட்டரை பற்றி பேசிட்டு ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துருச்சு. இப்போ தான் லைவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ தான் பிரவீனும் கமருதீனும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதாவது டேய் இது வந்து வேலைக்காகாது, ஒரு ப்ராங்க் பண்ணுவோம், அதாவது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராங்க் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ராங்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ லைவ் இந்த கரண்ட் செகண்டில் 9 மணி 9 நிமிஷத்துக்கு நீங்கள் கரண்ட் செகண்டில் பார்த்துருந்தீங்கன்னா என்ன நடந்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த ஆங்கிளில் வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அதில் அந்த கைகலப்பில் வந்து பார்த்திங்கன்னா பிரஜினை டென்ஷன் பண்ணிட்டாங்க, சாண்ட்ரா கதற விட்டானுங்க, கெமியை கதற விட்டானுங்க, சபரி கதற விட்டானுங்க. அத்தனை பேரும் சேர்ந்து கதற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ப்ராங்க் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயந்தான் இந்த ப்ரோக்ராமில். இப்போ விஷயத்தை இப்போ பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே தேவையான விஷயமே இந்த கண்டென்ட்டு தான். எதை எவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு கண்டென்ட்டை பண்ணணும். அந்த கண்டென்ட் எவன் பண்ணுறானோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய இம்பேக்ட் உருவாக்கும். ஸோ கமருதீனும் பிரவீனும் இப்போ தான் ஒரு பல்ஸுக்குள்ளே வர்றாங்க, பிக் பாஸ் பல்ஸுக்குள்ளேயே வர்றாங்க அப்படிங்கிறது தெரியுது. இது சரியானதா தப்பானதா, இவனு பேசுறது சரியா தப்பா, இதெல்லாம் நமக்கு தேவையில்ல. இது இந்த இடத்துல கண்டென்ட்டாக மாறுதா, உள்ளுக்குள்ளே இருக்கிற பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கு வந்து இந்த பிக் பாஸுக்குள்ளே எவன் உண்மை பேசுகிறான் பொய் பேசுகிறான் அப்படிங்கிற கன்ஃபியூஷனுக்கு உருவாகுதா, கேமுக்கு உதவுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக இது மிகப்பெரிய அளவுக்கு வந்து கேமுக்கு உதவும். பிரவீன் இந்த ஸ்டாண்ட் எடுத்தது ரொம்ப நல்ல விஷயம் தான். ஏன்னா போன வாட்டி வந்து பிரவீனை போட்டு நீ எதுவுமே பண்ணலை, ஓவராக பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப கண்டிஷன் போகிறங்கிற பேரில் ஓவராக ஆடிக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ பிரவீனுக்கு என்னென்னா, ஸோ அவங்ககிட்ட இருக்கிற ஒரு அக்ரெசிவ்னஸை இப்படி கொண்டு போகலாம், கமருதீன் கூட ஒரு இது இருக்குது, ரேம்போ இருக்குது, ஸோ அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி பண்ணியிருக்கேன். இது ஓரளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லான இடத்த நோக்கி நகரும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பிக் பாஸ் உள்ள அடுத்த ப்ரோமோ வரைக்கும் பெரிய கண்டென்ட்டாக வரும்னு நினைக்கிறேன். லைவ்ல இன்னும் சண்டை போட ஆரம்பிக்கல, அதை தான் பார்க்கறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அது எந்த மொமெண்ட்டில் சண்டை உருவாகுது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் பொறுத்து பார்க்கணும். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பிக் பாஸு வெளியிருந்து வந்த 4 பேருக்கான பெரிய ஓப்பனிங் வந்திருக்கு. அவங்களுக்கான ஸ்பேஸ் நிறைய உருவாகிருக்கு. அந்த ஸ்பேஸை கொலாப்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்கனவே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸு ஓரளவுக்கு வேலைகள் செய்வாங்க. இவங்களுக்கு பெரிய பிரெயினியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அதனால் சண்டைகளை வந்து கொஞ்சம் சென்சிபிளான சண்டையாக மாற்றி கொண்டு போகலாம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக எல்லாத்தையும் மனசை பாதிக்குது அப்படிங்கிறத லைவில் பார்த்துட்டு டீட்டெயிலாக பேசுவோம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க, நானும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருந்தோம்னா லைவில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் போயிடும். நன்றி, வணக்கம்.